வணக்கம், MTS PERUVIDAI FARM, Mathur, Krishnagiri மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெருவிடை கோழிகளுக்கு தீவனமாக என்ன கொடுக்கலாம், இப்போது வெறும் ரேஷன் அரிசியை மட்டும் போட்டு கோழி வளர்த்துற முடியுமா, பசுந்தீவனமாக என்ன கொடுக்கலாம், இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து இந்த பெருவிடை கோழி வளர்ப்புக்குள்ளே வரீங்க. அப்படி வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 40,000 அவ்வளோ தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க. ஆனால் இந்த தீவனத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருக்கீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி, நண்பா இந்த மாதிரி வந்து நான் கோழி வளர்த்துட்ருக்கேன், நிறைய கோழிக்கு வந்து இப்போ என்ன எதுக்கு சாகுது, ஏன் சாகுதுன்னே தெரியல, காலையில் நல்லாயிருக்கு சாயங்காலம் செத்துடுது, இல்லை நைட்டு தான் குறுகி நிற்கிற மாதிரி இருந்துச்சு, காலையில் வந்து நான் மருந்து வாங்கி போகலான்றதுக்குள்ளே செத்துருச்சு, இந்த மாதிரி நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. இன்னும் சில பேர் வந்து நான் தீவன செலவை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் அரிசியை மட்டும் போட்டு கோழி வளர்த்தரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. பெருவிடை கோழின்னு இல்லை நண்பா, எந்த கோழியுமே வந்து அரிசி மட்டும் போட்டு வளர்த்துற முடியாது. நண்பா நீங்கள் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், கோழி வந்து ஒரு உயிருள்ள ஒரு பொருள். அதாவது நம்ம மனுஷங்களுக்கு உயிர் வாழ்கிறதுக்கு வந்து ஒரு எல்லா ஊட்டச்சத்துக்களும் எப்படி தேவையோ அதே மாதிரி வந்து கோழிகளுக்கு வந்து எல்லா ஊட்டச்சத்துக்களும் வந்து கோழிகளுக்கு தேவை. அதை சரியான அளவில் நம்ம கொடுத்தா மட்டும்தான் கோழிகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நோய் தாக்கம் வராது, வந்தாலும் காப்பாற்றிடலாம், குறைவாக வரும்னு வச்சுக்கோங்களேன். அரிசி கொடுத்து கோழி வளங்க தப்பு இல்லை, ஆனால் அரிசி மட்டுமே கொடுத்து கோழி வளர்க்கணும்னு நினைக்காதீங்க. பெருவிடை கோழிகளை பொறுத்த வரைக்கும் பெருவிடை கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா கம்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரிசி, கம்பு, முடிஞ்சால் கோதுமை வாங்கிக்கோங்க, மக்காச்சோளம் கிடச்சா மக்காச்சோளமும் வாங்கிக்கோங்க. இது நாலும் வந்து மெயினாக நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் அரிசி கோதுமை வந்து கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா கொழுப்பு கட்டிக்கிற பிரச்சனை வரும். இப்போ 2 கை கம்பு போடுறீங்க அப்படின்னும் போது மற்றதெல்லாம் வந்து ஒரு ஒரு கை நீங்கள் சேர்த்துக்கலாம். 10,000 20,000 கொடுத்து கோழி வாங்கிட்டு மாதத்துக்கு தீவனத்துக்காக ஒரு 1000 500 செலவு பண்ணுறது தப்பு இல்லை நண்பா. இன்னொரு விஷயம், தீவன செலவு வந்து எப்படி குறைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அரிசி போடுறதுனால நீங்கள் குறைக்கக்கூடாது. இந்த கம்பு மக்காச்சோளம் வந்து நீங்கள் ரெகுலராக அந்த கோழி கொடுக்குற தீவனத்தில் ரெகுலராக சேர்த்துக்கோங்க. வேறு எப்படி தீவன செலவை குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பசுந்தீவனம் கொடுக்குறது மூலிமா. பசுந்தீவனம் அப்படின்னும் போது இந்த அசோலாவுக்காக நீங்கள் போகாதீங்க. நார்மலாக ஏதாவது வாழை இலை, இல்லை நிலத்துல கிடைக்கிற களைச்செடிங்க, இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ஒரு 70% நீங்கள் தீவனமாக கொடுக்குறீங்க, அந்த அரிசி கம்பு கோதுமை கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு 30% இல்லை உங்களால் முடிஞ்சால் கிடைச்சா 50% கொடுங்க, தப்பு இல்லை. இந்த மாதிரி விஷயத்தில் தான் வந்து நீங்கள் வந்து தீவன செலவு குறைக்கலாமே தவிர அரிசி போட்டு தீவன செலவை குறைச்சிங்க அப்படின்னா அந்த கோழி வந்து சரியான முறையில் வளராது. இந்த அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் மேய்ச்சல் நிலம் வச்சுருக்கவங்களுக்கு இந்த பசுந்தீவன பிரச்சனை வராது. இந்த குறிப்பிட்ட இடத்துல அடைச்சி வளர்க்குறாங்க இல்லையா, ஒரு 5 சென்ட்டு 10 சென்ட்டு, இவங்க வந்து கண்டிப்பாக வந்து பசுந்தீவனம் ஏதாவது சேர்த்தே ஆகணும். எவ்வளோக்கு எவ்வளோ பசுந்தீவனம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு உங்களுக்கு நோய் வராது, கோழிகளுக்கு கொத்திக்கிற பிரச்சனையும் வராது.
பொதுவாகவே இந்த பெருவிடை கோழிகள் வந்து எடை அதிகமாக இருக்கும். சேவல் எல்லாமே ஒரு 4 to 4.5 கிலோவும், விடை எல்லாமே வந்து 3 கிலோவுக்கு மேலேயும் இருக்கும். அதனால் வந்து இந்த கால் ஃபால்ட்டு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். நீங்கள் சரியான தீவனம் கொடுக்காம அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா இந்த கால் ஃபால்ட் வரும். மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்சியம் குறைபாடு, அதனால் வந்து இந்த கால் ஃபால்ட் வரும். இந்த கால்சியம் குறைபாட்டுக்கு நீங்கள் கால்சியம் டானிக் தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதில் வேணால் நீங்கள் மிச்சப்படுத்தலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டை அடை வைக்கும்போது ஒரு 6 நாள் கழித்து கரு கூடியிருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அப்படி கரு கூடாத முட்டையெல்லாம் நம்ம எடுத்துருவோம். அந்த எடுக்கிற முட்டை வந்து வேஸ்ட்டு தான், நீங்கள் வைக்கிற மாதிரியே தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க, அந்த முட்டையை உடச்சி அந்த கோழிகளுக்கு வந்து வச்சுருங்க. அந்த ஓட்டையும் அப்படியே போட்டுருங்க, அதையெல்லாம் சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கால்சியம் குறைபாடு வந்து வராது. இது இல்லாமல் இந்த சுண்ணாம்பு தண்ணி இருக்கு இல்லையா, தெளிஞ்ச சுண்ணாம்பு தண்ணி வீட்டுக்கு அடிக்கிறோம்ல, அந்த சுண்ணாம்பு தண்ணியை வந்து ரெகுலராக கொடுக்குற தண்ணியில் வந்து நீங்கள் கலந்து வைக்கலாம். புதுசாக கோழி வளர்க்குறவங்க அடை வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் அவங்களுக்கு வந்து அந்த முட்டை கிடைக்காது. அதனால் நீங்கள் வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற பிராய்லர் கோழி முட்டை இருக்குது இல்லைங்களா, அதுவே நீங்கள் கொடுக்கலாம். அந்த வீட்டுக்கு பயன்படுத்துகிற அந்த முட்டையை ஓடையும் நீங்கள் வந்து கோழிகளுக்கு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நிறைய பேர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அந்த கோழிங்கெல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்குது, அந்த வால் முடியெல்லாம் வந்து சுத்தமாக இருக்கவே இருக்காது, நிறைய காயம் ஆகிற மாதிரியும் கொத்திக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா, அந்த பசுந்தீவனம் கிடைக்காதது. இன்னொன்று வந்து தீவனம் வந்து இது போதிய அளவு அந்த கோழிகளுக்கு கிடைக்காது. ஒரு ரொம்ப கொஞ்சமான இடத்துல அடைச்சி வச்சுட்டு நீங்கள் தீவனமும் வந்து சரியாக கொடுக்க மாட்டீங்க, அது வயிறு நிறையாது. அதனால் என்ன பண்ணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒன்று கொத்திட்டே இருக்கும். அது ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு டைம் கொத்தும் போது அது சிகப்பாக மாறிடும். அது சிகப்பாக மாறும்போது ஏதோ நமக்கு உணவு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், எல்லா கோழிகளும் அதே மாற்றி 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 கொத்திட்டே இருக்கும். அப்படி கொத்தும் போது தான் அந்த கோழிகளுக்கு வந்து காயம் ஏற்படும். இது ஏற்படாமல் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தீவனம் சரியான அளவில் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ பசுந்தீவனம் நீங்கள் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இந்த கொத்திக்கிற பிரச்சனை வந்து குறையும், நோய் தாக்கமும் வராது. அதனால் இந்த கோழி வளர்ப்பில் தீவன மேலாண்மைதீவன செலவை மிச்சப்படுத்தணும் அப்படின்னீங்கன்னா இந்த கம்பு மக்காச்சோளத்தில் மிச்சப்படுத்தாமல் இந்த கால்சியம் டானிக்கு பதிலாக முட்டை கொடுக்குறது மூலியமாகவும் அந்த முட்டை ஓடுகளை கொடுக்குறது மூலியமாகவும் இந்த பசுந்தீவனங்கள் நம்ம நிலத்துல கிடைக்கிற சாதாரண பசுந்தீவனங்கள் கொடுக்குறது மூலியமாக வந்து நீங்கள் வந்து தீவன செலவை மிச்சப்படுத்தலாம். மற்றபடி கம்பு மக்காச்சோளம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது பெருவிடை கோழிகளுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கோழி வளர்க்குற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃபார்மில் தற்போது விற்பனைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 மாத குஞ்சுகள், 2 மாத குஞ்சுகள் விற்பனைக்கு இருக்குது. அது இல்லாமல் பட்டாவாகவும் பேரண்ட்ஸாகவும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பஸ் மூலமாக எந்தெந்த ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுமோ எல்லா ஊருக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுற நண்பர்கள் வந்து கால் பண்ணி மற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.